வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். அதாவது என்னுடைய அன்புக்குரிய சப்ஸ்கிரைப் ஆகிய உங்களுக்கு என்னுடைய கோடான கோடி நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய ஆதரவின் பேரில் தான் இந்த Bawa Cric Tamil சொல்லக்கூடிய இந்த யூடியூப் சேனல் தொடர்ச்சியாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த அளவுக்கு வளர்ந்ததற்கான காரணம் நீங்கள் தான். உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. தொடர்ச்சியாக நீங்கள் எனக்கு ஆதரவு தர வேண்டும். இது இந்த Bawa Cric Tamil சொல்லக்கூடிய இந்த யூடியூப் சேனல்ல போடுகின்ற ஒவ்வொரு விளையாட்டு தொகுப்புகளையும் நீங்கள் பார்த்து ரசிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால், அதாவது நேற்றைய தினம் ICC ஒரு நாள் போட்டிக்கான, அதாவது ஒரு நாள் சர்வதேச போட்டிக்கான புதிய தரவரிசை பட்டியலே வெளியாக இருக்கின்றன. துடுப்பாட்ட வீரர்கள், அதே போன்று பந்து வீச்சாளர்கள், அதே போன்று சகலத்துறை வீரர் என்பதாக புதிய தரவரிசை பட்டியல் வெளியாக இருக்கின்றன. இதில் இலங்கையை சார்ந்த ஒரு பந்து வீச்சாளர் தொடர்ச்சியாக பந்துவீச்சு புள்ளிவிவர பட்டியலில் முதலாவது இடத்தில் இருக்கின்றார். அதே போன்று பல இந்திய நட்சத்திரங்கள் முன்னோக்கி வந்திருக்கின்றார்கள். டாப் 10க்குள்ளே துடுப்பாட்ட வீரருக்கான தரவரிசை பட்டியலில் இருக்கின்றார்கள். அதே போன்று சகலத்துறை வீரர்களுக்கான தரவரிசை பட்டியலும் இருக்கின்றன. இது தொடர்பாக முழுமையாக நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்ப கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் ICC ஒரு நாள் போட்டிக்கான புதிய தரவரிசை பட்டியல் வெளியாக இருக்கின்றன. இதிலே பலர்கள் முன்னோக்கி வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த சாம்பியன் ட்ரோஃபியின் பிற்பாடு பல இந்திய வீரர்கள், துடுப்பாட்ட வீரர்கள், பந்து வீச்சாளர்கள், சகலத்துறை வீரர்கள் என்பதாக டாப் 10க்குள்ளே வந்திருக்கின்றார்கள். அதே போன்று இலங்கை அணியினுடைய சுழல் பந்து வீச்சாளர் ஒருவரும் தொடர்ச்சியாக முதலாவது இடத்தில் இருக்கின்றார். இலங்கை அணி சாம்பியன் ட்ரோஃபியில் விளையாடாவிட்டாலும் தொடர்ச்சியாக அவர் முதலாவது இடத்தில் இருக்கின்றார். இது தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலாவதாக இந்த அதாவது ICC-யினுடைய புதிய ஒரு நாள் தரவரிசை பட்டியலினுடைய துடுப்பாட்ட வீரர்களுக்கான தரவரிசை பட்டியலில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலாவது இடத்திலே இந்தியாவை சேர்ந்த சுப்மன் கில் இருக்கின்றார். இவர் 784 புள்ளிகளோடு முதலாவது இடத்திலும், பாபர் அசாம் இரண்டாவது இடத்தில் இருக்கின்றார் 770 புள்ளிகளோடு. அதே போன்று ரோஹித் சர்மா 756 புள்ளிகளோடு மூன்றாவது இடம். அதே போன்று ஹென்ரிக் கிளாசன் 744 புள்ளிகளோடு நான்காவது இடத்தில், ஐந்தாவது இடத்தில் விராட் கோலி இருக்கின்றார். ஆறாவது இடத்தில் டெய்ல் மிச்சல், அதுக்கு அடுத்தபடியாக ஹரி டேக்கர், அதே போன்று ஸ்ரேயஸ் ஐயர், சரித் அசலங்க ஒன்பதாவது இடத்தில் இருக்கின்றார். இலங்கையினுடைய ஒரு நாள் மற்றும் T20 போட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சரித் அசலங்க ஒன்பதாவது இடத்தில் இருக்கின்றார் 694 புள்ளிகளோடு. இதற்கு முன்னர் வந்த தரவரிசை பட்டியலிலே சரித் அசலங்க எட்டாவது இடத்தில் இருந்திருந்தார். ஒன்பதாவது இடத்தில் இருந்த ஸ்ரேயஸ் ஐயர் தற்பொழுது எட்டாவது இடத்தில் இருக்கின்றார். 10வது இடத்திலே இப்ராஹிம் சத்ரான் இருக்கின்றார். இதுதான் அதாவது புதிய ஒரு நாள் போட்டிக்கான துடுப்பாட்ட வீரர்களுக்கான தரவரிசை பட்டியல். பந்துவீச்சாளருக்கான தரவரிசை பட்டியலை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலாவது இடத்திலே இலங்கையினுடைய சுழல் பந்துவீச்சாளர் மகேஷ் தீக்ஷன முதலாவது இடத்தில் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றார் 680 புள்ளிகளோடு முதலாவது இடம். அதே போன்று மிச்சல் சாண்டர் நியூசிலாந்து அணி 657 புள்ளிகளோடு இரண்டாவது இடத்தில் இருக்கின்றார். அதே போன்று குல்தீப் யாதவ் மூன்றாவது இடத்தில் இருக்கின்றார் 650 புள்ளிகளோடு. கேசவ் மகாராஜ் நான்காவது இடத்தில் இருக்கின்றார் 648 புள்ளிகளோடு. பெர்னட் ஐந்தாவது இடத்தில் இருக்கின்றார். அதே போன்று மேட் ஹென்றி ஆறாவது இடத்திலே, ரஷீத் கான் ஏழாவது இடத்தில் இருக்கின்றார். ஒன்பதாவது இடத்திலே ஷஹீன் அஃப்ரிடி இருக்கின்றார். 10வது இடத்திலே ரவீந்திர ஜடேஜா இருக்கின்றார். ஒரு நாள் போட்டியில் சகலதுறை வீரருக்கான தரவரிசை பட்டியலை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலாவது இடத்தில் ஹஸ்மத்துல்லா உமர்சாய் இருக்கின்றார், ஆப்கானிஸ்தான் அணியைச் சேர்ந்தவர். இதிலே ஆப்கானிஸ்தான் அணிதான் அதிக ஆதிக்கம், ஆல்ரவுண்டர்கள் அதிக ஆதிக்கம் செலுத்துகின்றது ஆப்கானிஸ்தான் அணிதான். காரணம் மூன்று வீரர்கள் இருக்கின்றார்கள். முதலாவது இடத்தில் ஹஸ்மத்துல்லா உமர்சாய், இரண்டாவது இடத்தில் முகமது நபி இருக்கின்றார். அதே போன்று மூன்றாவது இடத்திலே ஜிம்பாப்வேயை சேர்ந்த சிக்கந்தர் ராசா இருக்கின்றார். அதே போன்று நான்காவது இடத்தில் மிச்சல் சாண்டர், ஐந்தாவது மஹதி ஹசன் மிராஸ், ஆறாவது ரஷீத் கான் இருக்கின்றார், ஏழாவது மிச்சல் பிரேஸ்வெல், எட்டாவது ரச்சின் ரவீந்திரா, ஒன்பதாவது கிளென் மேக்ஸ்வெல், 10வது இடத்திலே ரவீந்திர ஜடேஜா ஆகியோர் தான் இந்த தரவரிசை பட்டியலிலே இருக்கின்றார்கள். இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சூப்பரான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கும் முறை உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.